எங்கள் விஜய் பாருங்கள், இப்போ மணி வந்து ஒரு மூணு மணி இருக்கும், விடியல் காலை மூணு மணி இருக்கும். ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே எழுந்திரிச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டுத்தறியிலேயே வந்து மாட்டுக்கும் கன்றுக்குட்டிக்கும் பாதுகாப்பாக அந்த பொ அந்த பொண்ணு குண்டு அவனோட டியர் ஃப்ரெண்டு, அது கிட்டியே யாரும் போகிறதுக்கு விட மாட்டான். எந்த நாயும் வேறு எந்த ஒரு நாயும் அந்த பொண்ணு குண்டு பக்கத்தில் போயிடவே கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குவான். நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்க வெளிநாட்டு நாய்ங்க தான் காவலுக்குன்னு சொல்லிட்டு, நிச்சயமாக கிடையாது. பெரியபாளைய நாய், சிப்பிப்பாறை நாயை விட நம்ம தமிழ்நாட்டு தெருநாய்ங்கள் இருக்குது, அங்கேருந்து குட்டி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வளர்த்தி பாருங்கள். நீங்கள் சாப்பாடு நல்லா கொடுத்தீங்க அப்படின்னா அது குரைக்கிற சத்தம் வந்து கிலோமீட்டர் கணக்குக்கு போகும். நாய் வளர்த்தணுன்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னா நம்ம தெருநாய்ங்களில் இருக்கிற குட்டிங்களை எடுத்துகிட்டு வந்து வளர்த்துங்க. அது உங்களுக்கு எவ்வளவு நீங்கள் வந்து சாப்பாடு ரொம்ப கேராக போடணுங்கிற அவசியம் இல்லை, ரொம்ப நல்லா பார்த்துக்கணுங்கிறது இல்லை, அது வேணால் உங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கும். தயவு செஞ்சு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு நாய், வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு நாய் வளர்த்துங்க.